ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம். விஜய் காவேரிக்குள்ளே எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காவேரி வெண்ணிலாவை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம சுயநலத்துக்காக இப்படி வெண்ணிலா இருக்கிற உண்மையை சொல்லாமல் இருக்கிறது ரொம்பவே தப்பு. வெண்ணிலா இருக்கிற உண்மையை தான் அவர்கிட்ட சொல்லலை. அட்லீஸ்ட் வெண்ணிலாவை போய் நம்ம பார்க்கவாது செஞ்சுருக்கணும். அந்த ஆசிரமத்தில் ஏற்கனவே சொன்னாங்க, வெண்ணிலா வந்துட்டு எல்லாத்தையும் மறந்துட்டாங்க, அவங்க அப்பா அம்மாவெல்லாம் இழந்து இப்போ அனாதையாக இருக்காங்க, வெண்ணிலாவுக்கு விஜயோட ஞாபகம் மட்டும்தான் இருக்குன்றது. ஸோ அவங்கள வந்துட்டு நம்ம கூட்டிகிட்டு தான் வரல, அட்லீஸ்ட் ஒரு டைம் போயாவது பார்த்துட்டு வருவோம், நம்ம அன்னைக்கு போனதோட சரி, அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்க கூட இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக ஆசிரமம் போவாங்க. ஆசிரமத்தில் வந்துட்டு வெண்ணிலா அதே மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த அம்மா கிட்ட விசாரிக்கும் போது அந்த பொண்ணு அப்படியே தாம்மா உட்காந்துட்டு இருக்கு, என்னாச்சு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போறேன்லாம் பேசிட்டு இருந்தீங்களே, எப்போ கூட்டிகிட்டு போக போறீங்க, வெண்ணிலாவை வந்துட்டு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா, நிவேதாவை நீங்கள் வெண்ணிலான்னு சொல்லி பேசிட்டு இருந்தேன்னு நான் கவனிச்சேம்மா, என்னம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பிரச்சனை நடந்தது, அந்த பொண்ணு சீக்கிரமாக கூட்டிகிட்டு போங்க, பாவம் வயசு பொண்ணு, யாருமே வந்துட்டு இல்லாமல் அனாதையாக இங்கே இருந்துட்டுருக்கு, விஜய்ன்ற ஒருத்தவர் தான் வந்துட்டு இவங்களை நல்லா பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ராகினி பேசிகிட்டு இருந்தாங்களம்மா, எப்போம்மா கூட்டிகிட்டு போகிறீங்கன்ற மாதிரி கேட்க காவேரி ரொம்ப வருத்தமாயிருவாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் தப்பு தான், வெண்ணிலா உயிரோடு இருக்கிறத மறைச்சதும் பத்தாதுன்னு இந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக நம்ம ஏதாவது உதவி செய்யணும், வெண்ணிலாக்கு இப்போ எல்லாத்தையுமே மறந்துருச்சு, விஜயை மட்டும்தான் ஞாபகத்தில் வச்சுருக்காங்க, விஜயோட ஃபோட்டோஸ் மட்டும்தான் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க, எப்படியாவது இந்த உண்மையை விஜய்கிட்ட உடனே சொல்லி ஆகணும், அட்லீஸ்ட் அந்த பொண்ணுக்கு ஞாபகத்தை திரும்பி வர வைக்கிறதுக்காவது விஜய்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி வெண்ணிலாவோட ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம தான் உதவி செய்யணும், வெண்ணிலாவுக்கு வந்துட்டு பழைய ஞாபகங்கள்லாம் கண்டிப்பாக வரணும், நம்மளோட சுயநலத்துக்காகவும் நம்ம ஃபேமிலிக்காகவும் வந்துட்டு இந்த உண்மையை மறைச்சி இந்த பொண்ணை வந்துட்டு பாதிக்க வைக்கிறது ரொம்பவே தப்பு. வெண்ணிலா வந்து விஜய் எந்த அளவுக்கு லவ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க, விஜயோட ஞாபகங்களும் விஜயோட மெமரிஸ் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குன்னா எந்த அளவுக்கு உயிருக்கு உயிராக நேசிச்சிருப்பாங்க விஜயை. அதே மாதிரி தான் விஜய் இவ்வளோ வருஷமும் இவங்களுக்காக காத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு புனிதமான அன்பை வந்துட்டு நம்ம கொச்சப்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரி மறைச்சி வச்சிருக்கிறது நாளைக்கு விஜய்க்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கும் அவருக்கும் பெரிய பிரச்சனையாயிரும், என்னை ஒரு துரோகி மாதிரி அவர் பார்க்க ஆரம்பிச்சிருவாரு, இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை வந்துட்டு நம்ம அவருக்கு பண்ணவே கூடாது, நம்ம மேலே அவர் எவ்வளோ அன்பாக இருக்காரு, எவ்வளோ நம்பிக்கையாக இருக்காரு, இந்த உண்மையை வந்துட்டு உடனே சொல்லி வெண்ணிலாக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்துட்டு பண்ணுறதுக்கு நம்மளே உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி காவேரி பிளான் போட்டுட்ருப்பாங்க.